பாடல் எழுதுவதில் வாலிக்கு முன்னோடியான கவிஞர் கண்ணதாசன் ஒரு சில பாடல்களில் அந்த பாட்டில் இடம்பெறும் நடிகைகளையே கிண்டல் செய்யும் அளவுக்கு குசும்புக்காரர்னு சொல்லலாம். அப்படி எழுதப்பட்ட மூன்று பாடல்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்ணதாசனை பொறுத்தவரை வாழ்க்கையில் சந்திக்கும் சில சம்பவங்களை அப்படியே ஒரு பாடலாக மாற்றக்கூடியவர். அந்த வகையில் மூன்று நடிகைகள் பற்றி எழுந்த விமர்சனத்தை அப்படியே பாடலில் கொண்டு வந்து அந்த பாடல்களை சூப்பர் ஹிட்டாகவும் மாற்றிருக்காரு. மேலும் இவர் எழுதிய வரிகளை மேலோட்டமாக பார்த்தால் அந்த கதைக்கு பொருந்தி எழுதியது போல இருந்தாலுமே உற்று நோக்கினால் அதில் ஹீரோயின்களை எப்படி கிண்டல் செய்து வம்பிழுத்திருக்கார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இயக்குனர் பி மாதவன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் அன்னை இல்லம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்க தேவிகா கதாநாயகனாக நடிச்சிருப்பாங்க. நூறு நாட்களுக்கு மேலே திரையரங்கில் ஓடி வசூல் சாதனை செய்த இந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த நடிகை தேவிகாவின் வாக்கிங் ஸ்டைல் ரசிகர் மத்தியில் சில விமர்சனங்களுக்கு ஆளான நிலையில் அதை அப்படியே கண்ணதாசன் தன்னுடைய பாடலில் இடம்பெற வைத்தார். தேவிகாவின் நடையை விமர்சனம் செய்யும் விதமாக அவர் எழுதிய பாடல் தான் சிவாஜி தேவிகாவை பார்த்து பாடும் நடையா இது நடையா ஒரு நாடகம் ஒன்று நடக்குது என்று துவங்கும் பாடல். இதைத் தொடர்ந்து இயக்குனர் பி மாதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு இயக்கிய திரைப்படம் எங்க ஊர் ராஜா. இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, எம் என் நம்பியார் உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. கதாநாயகன் சிவாஜி கணேசன் ஜெயலலிதாவை சமாதானம் செய்து உன் வீட்டுக்கு பெண் பார்க்க வருவேன் என்பதை கிண்டலாக ஜெயலலிதாவிடம் பாடல் மூலம் கூறுவார். இந்த படத்தில் ஜெயலலிதா நடிக்கும் போது குண்டாக இருக்கிறார் என விமர்சனங்கள் எழுந்ததுனால லிட்டராக ஜெயலலிதாவை கலாய்த்தார்க்கார் நம்ம பாரதி கண்ணதாசன். அந்த பாடல் தான் மண்டோதரி குண்டோதரி வாடாமணி சூடாமணி பெண் பார்க்க வருவேனடி என சொல்லி சிவாஜி கணேசன் பாடுவது போல் இருக்கும் பாடல் வரிகள். ஜெயலலிதாவுக்கு படத்தில் நடிக்கும்போது சரியாக புரியவில்லை என்றாலும் படத்தின் ரிலீஸுக்கு பிறகு இந்த பாடல் தன்னுடைய பெ பெண்மை கிண்டல் செய்து எழுதப்பட்ட பாடல் என்பதை அறிந்து ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா படத்தின் இயக்குனர் மாதவனிடம் சண்டைக்கு போனாராம். இப்படி ஒரு பாடலை வைத்து தன்னை அசிங்கப்பட்டு விட்டதாக எண்ணி இனி மாதவன் இயக்கத்தில் நடிக்கக்கூடாது என ஜெயலலிதா முடிவும் செஞ்சுட்டாங்களாம். அதே போல சரோஜா தேவியும் விட்டு வைக்காமல் தன்னுடைய பாடலை கிண்டல் செய்திருக்கிறார் கண்ணதாசன். சரோஜா தேவி தன்னுடைய கெரியரில் பீக்கில் இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திருமணம் செய்து கொண்டு திரையுலகை விட்டு விலக உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் திருமணமான ஒரே வருடத்தில் கே எஸ் கோபிகிருஷ்ணன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு வெளியான பணமா பாசமா படத்தில் மீண்டும் நடிக்க வந்தார். ஜெமினி கணேசன் ஹீரோவாக நடித்த இந்த படத்தில் சரோஜா தேவி கதாநாயகி நடிச்சிருப்பாங்க. திருமணத்திற்கு பின்னர் மறுபடியும் நடிக்க வந்ததுனால இதை சரோஜா தேவியின் பாட்டிலே எழுதினார் கண்ணதாசன். அதுதான் மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரு என்கிற பாடல். இந்த மூன்று பாடல்களுமே ரசிகர் மனதில் நல்ல வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு ஆற்றாத தொன்றே கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே பாடல்களை எழுதி அது மட்டும் இல்லாமல் பல பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ண பாட்டெலாம் ஃபியூச்சரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து வாலி வந்து தமிழ் சினிமா விட்டு போகாததுக்கு முக்கியமான காரணம் கண்ணதாசன் சொல்லலாம். ஏன்னா கண்ணதாசனோட ஒரு பாடலை கேட்டு தான் வாலி மறுபடியும் தமிழ் சினிமாக்குள்ளே வரணுன்ற எண்ணமே வந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு சென்னைக்கே வந்துட்டாராம். அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். வாலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஸ்பிரேஷனே கண்ணதாசன் சொல்லலாம். கண்ணதாசனுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரும் கிடையாது, முக்கால புலவர்கள்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.